அனைவருக்கும் வணக்கம். Welcome to Cooking Junction.
இன்றைக்கி நம்ம Cooking Junction வீடியோஸில் சத்தான சுவையான சிறுதானியத்தை வச்சு நம்ம samai arisi பாயாசம் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம குட்டீஸ்லாம் சிறுதானியத்தை வச்சு வேறு ஏதாவது கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஆசையாக விரும்பி குடிப்பாங்க. இது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம Cooking Junction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்திட்டீங்கன்னா நான் போடுற நியூ வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு கால் கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த வெல்லம் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கரையணும். வெல்லம் லேசாக கரைஞ்சி லேசாக கொதிச்சா போதும். இல்லை ஏதாவது தூசி ஏதாவது இருக்கும் நம்ம, அதனால் வந்து நம்ம வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருவோம். அடுத்து அதே கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு முந்திரி பருப்பை நம்ம ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம தேங்காவை கட் பண்ணி வச்சு அதையும் நம்ம வறுத்துடலாம். நம்ம பாயசம் குடிக்கும்போது வாயில் கடிபடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட வந்து கிஸ்மிஸ் பழம் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துருவோம். samai arisi ஒரு கப் அளவு வந்து தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். எப்போவுமே வந்து சிறுதானியத்தை வந்து நம்ம ஊற வச்சு செய்யும் போது சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு 2-3 தண்ணிட்ட வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து சிறுதானியத்தில் வந்து அழுக்கு இந்த ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம 4-5 தண்ணிட்ட நம்ம நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நம்ம கிஸ்மிஸ் பழம்லாம் வறுத்தோம்னா அதே நெய்யில் வந்து நம்ம வந்து இப்போ இந்த samai அரிசியை நம்ம வறுத்து எடுத்துருவோம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்தால் போதும். samai அரிசியை வந்து ஒரு கப் அளவு வந்து 3 மடங்கு அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது வேகிறதுக்கு வந்து உங்களுக்கு 3 மடங்கு வந்து கரெக்டாக இருக்கும் தண்ணி. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு ஊறிட்டனால சீக்கிரமாக நம்ம samai arisi வந்து வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம கரண்டிகிட்டே வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். அடியில் ஒட்டவும் இல்லை, சூப்பராக வந்துட்டு. இந்த samai அரிசியில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த samai arisi யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வேகும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இந்த தேங்காய் பாலோடு கூட ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் பாலும் அந்த அரிசியோடு நம்மளுக்கு நல்லா சேரும். இந்த samai arisi வந்து உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம வெல்லம் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரும். வெல்லம் வந்து இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இனிப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வேணால் இதோட கூட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா கூட ஒரு 5 நிமிஷம் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இதோட வந்து ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் குடிக்கும் போது. தேங்காய் பால், தேங்காவை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி வேறு சேர்த்துருக்கோம். தேங்காய் துருவல் வேறு சேர்த்துருக்கோம். அப்படிங்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேரும் போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் வறுத்து வச்சதுனால அதை இதோட சேர்த்துக்கோங்க. இதோட முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம குட்டீஸ்லாம் சிறுதானியத்தை வச்சு வேறு ஏதாவது கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஆசையாக விரும்பி குடிப்பாங்க. ஏலக்காய் ஸ்மெல்லு பிடிக்காதவங்க கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸும் ரொம்பவே ஆசையாக விரும்பி குடிப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆகிட்டு.